மதர் அண்ட் பேபி பாண்டிங் ப்ரெக்னென்சிலே ஸ்டார்ட் பண்ணும்போது பேபியோட பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்கு அது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. என்ன மாதிரியான டெக்னிக்ஸ் யூஸ் பண்ணலாம் to bond with your baby during ப்ரெக்னென்சின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் டாக்கிங். மதரோட வாய்ஸ் பேபி வந்து கான்ஸ்டண்ட்டாக கேட்கும்போது பேபிக்கு அதுவே வந்து ஒரு சூதனிங் எஃபெக்ட், ஒரு ரிலாக்ஸ்ட் அட்மாஸ்ஃபியரை கொடுக்குது. நர்வஸ் சிஸ்டம் டெவலப்மெண்ட்டுக்கும் ஹெல்ப் பண்ணுது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா டச். நீங்கள் டம்மியை டச் பண்ணிவிட்டு உங்கள் பேபி கூட பேசு பேசுகிறீங்க ஆர் ஒரு மைல்டு மசாஜ் பண்ணிவிட்டு பாப்பா கூட பேசுகிறீங்கன்னா அந்த வைப்ரேஷன்ஸும் பாப்பாவால் ஈஸியாக உணர முடியும். மூன்றாவது பார்த்தீங்கன்னா ரைம்ஸ் ஆர் மியூசிக். ஏதாவது நீங்கள் மியூசிக் பேபிக்கு ப்ளே பண்ணுறீங்கன்னா பேபி அதை ஒரு ரொட்டீனாக எடுத்துக்கிறாங்க, ரிலாக்ஸ்டாக ஃபீல் பண்ணுவாங்க. போஸ்ட் டெலிவரிக்கு அப்புறமே ஒரு பெட் டைம் ரொட்டீனை ஈஸியாக பேபிக்கு க்ரியேட் பண்ண முடியும். யோகா ஒரு மெடிடேஷன். யோகா ஒரு மெடிடேஷன் நீங்கள் பண்ணும்போது உங்களோட ஹார்ட் பீட் சட்டில் ஆகுது, கம்போஸ்ட் ஆகுது. அது மாதிரி பேபியோட ஹார்ட் பீட்டும் கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆகும். இதை பேபி ஃபீல் பண்ணும்போது அவங்களுக்கே கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருப்பாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டான்ஸிங். ஒரு மைல்டு ஃபார்ம் ஆஃப் டான்ஸிங் நீங்கள் பண்ணுறீங்க, ரொட்டீனாக நீங்கள் இதை பண்ணுறீங்க அப்படின்னா பேபிக்கு வந்து ஹாப்பி ஹார்மோன்ஸ் ரிலீஸ் ஆகும், பேபியை இலேட்டடாக வச்சுக்கும். Thank you.